Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம வித்தியாசமான இன்னொரு பதிவு என்ன பார்க்க போறோம், மகாபாரதத்திலேருந்து ஒரு கிளை கதை. அந்த கிளை கதையோட ஒரு கதை, அந்த கதையை இன்னைக்கு பார்க்கலாம். மகாபாரதம் ராமாயணம் அப்படின்னாலே ரெண்டு பெரிய இதிகாசம், நம்ம பாரத பூமிக்கு பெரிய பங்கு. அதுல நாம பார்க்க போறது பேதம். பேதம்ங்கிற தலைப்புல கிருஷ்ணனும் உத்தங்க முனிவர் அவருக்கு அவ ரெண்டு பேருக்கும் என்ன சம்பாஷணை நடக்கிறது, என்ன நடந்துருக்கு அதை பத்தி பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணன் வந்து உத்தங்க முனிவரை பார்க்கிறார். உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, உனக்கு ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றார் கிருஷ்ணர். சரி, அதுதான் உன் விருப்பமா? சரி, அப்போ எனக்கு நான் எந்த இடத்துல நான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கேனோ அந்த சஞ்சாரம் பண்ற இடத்துல எனக்கு தண்ணி தாகம் எடுக்கிறது அப்படின்னா அதுக்கு நீ தான் எனக்கு அருள் புரியணும். அந்த இடத்துல அந்த க்ஷண நேரத்துல எனக்கு தண்ணி கிடைக்கணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும் அப்படிங்கிறார் உத்தங்க முனிவர். ஆஹ் சரி, அப்படியா, அப்படியே தந்தேன் வரம் அப்படிங்கிறார். ஆனா நீ அந்த தண்ணி கேட்கிற இடம் எதுவா இருந்தாலும் ஓகே, பட் நான் எப்படி வேணாலும் உனக்கு அதை தருவேன், அதை நீ ஏத்துக்கிற மனப்பக்குவம் உனக்கு வேணும் அப்படிங்கிறார். சரி ஓகே அப்படிங்கிறார் முனிவர். இவரும் பல இடத்துக்கு போயின்னு இருக்கார், சஞ்சாரம் பண்ணிட்டே இருக்கார். முனிவர்னா தபசு, தபசுன்னா அவ்வளவு ஆச்சார அனுஷ்டானம், அப்படியே தெய்வத்தை கண்ணு முன்னாடி கொண்டு வர்றது, உருகி உருகி பாடுறது, இதெல்லாம் அவருடைய வழக்கம். இதை பத்தி யாரும் சொல்ல தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு முனிவர் ஒரு தடவை பாலைவனத்துக்கு போக நேரிடுறது. அந்த பாலைவனத்துக்கு போனவுடனே இவருக்கு தண்ணி தாகம் எடுக்கிறது. தண்ணி தாகம் எடுக்கிறது அப்படின்னா இதுக்கு கிருஷ்ணன் அன்னைக்கு என்ன வரம் கொடுத்தார் அப்படின்னா, நீ எப்போ உனக்கு தண்ணி தாகம் எடுக்கிறதோ அப்ப நீ என்ன நினைச்சுட்டேன்னா தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிறார். இவர் அந்த பாலைவனத்துக்கு போன உடனே கிருஷ்ணனை நினைக்கிறார், தண்ணி வருது, குடிக்கிறார். அதுக்கு மு அப்புறமா இன்னொரு இடத்துக்கு போறார். பாலைவனத்தை தாண்டி அடுத்த ஒரு நூறு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர்ல திரும்ப தண்ணி தாகம் எடுக்கிறது.
கிருஷ்ணனும் இப்போ இந்த தடவை இந்திரன் கிட்ட, தேவேந்திரன் கிட்ட உதவி கேட்கிறார். நீ தான் எனக்காக தண்ணி எடுத்துட்டு போகணும், வேற நீ எப்படி கொண்டு போய் சேர்ப்பியோ எனக்கு தெரியாது, நீ தான் கொடுக்கணும் அப்படிங்கிறார். தேவேந்திரனும் அப்பா நீ உனக்கு செய்யறதுக்கு ரெடி, பட் நான் அதை எப்படி கொண்டு போய் கொடுப்பேன்னு எனக்கு தெரியாது, எந்த ரூபத்துல எப்படி வேணாலும் போவேன், அது உனக்கு இஷ்டம் தானே அப்படிங்கிறார். ஓகே, இவர் தான் ஏற்கனவே பர்மிஷன் வாங்கிட்டாரு முனிவர்கிட்ட, அதனால நீ எப்படி வேணா கொண்டு போ, அவரை வாங்கிப்பார் அப்படிங்கிறார். கிருஷ்ணனுக்கும் ரொம்ப சந்தோஷம், நம்ம உட்கார்ந்த இடத்துல நமக்கும் இந்த மாதிரி ஒரு வேலை ஆறுது அப்படின்னு நாமளே அப்படித்தானே நினைப்போம். இப்பதான் எல்லாத்துக்கும் மிஷினை தட்டினா இது எதுக்கு வேலையா, அதுக்கு வேலையா, இதுக்கு வேலையான்னு ஆள் கிடைக்கிறது. அந்த மாதிரி கிருஷ்ணனும் இந்திரன் கிட்ட சொல்றார். உம் சொல்லும் போதே சொல்றார், நீ அவனுக்கு இந்த தடவை தேவாமிர்தம் எடுத்துட்டு போ, அதுதான் வேணும் எனக்கு, இந்த தடவை அதை அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறார் கிருஷ்ணன். கிருஷ்ணன் சொல்லுக்கு மறுப்பேது, ஆனாலும் அவர் மறுத்து பார்க்கிறார் தேவேந்திரன். மனுஷாளுக்கெல்லாம் இத கொடுக்கறது இல்லையே இந்த அமிர்தத்தை, நீ ஏன் இதை எப்படி ஏன் கொடுக்கணும்னு நினைக்கிற அப்படிங்கிறார் கிருஷ்ணன் கிட்ட இந்திரன். நீ கூட எனக்கு அவனுக்கு கொடுக்கணும், பெரிய தவ முனி அவரு, அவருடைய ஆச்சார அனுஷ்டானம் பக்தி இதெல்லாம் நான் மெய் மறந்து அனுபவிச்சிருக்கேன், இது என்னோட ஆசை, நீ கூட அப்படிங்கிறார். அப்போ அவர் அப்பவே மனசுல பிளான் பண்ணிட்டார், தேவேந்திரன் சும்மாவா, ராஜதந்திரி இல்லையா, அவர் ஒரு அழுக்கு உருவம், தாடி மீச என்னெல்லாம் இருக்கணுமோ ஒரு அழுக்கு அருவருப்பு படத்தக்க ஒரு உருவம். அந்த உருவத்துல ஒரு தகர டப்பால அந்த தேவாமிர்தம் இருக்கு. தேவாமிர்தம் எப்படி இருந்தா நாமளும் அதை தேவாமிர்தம்னு நம்புவோம். இப்ப சாதாரணமா ஒரு அழுக்கு பாட்டில், வாட்டர் பாட்டில் இருந்தாலே சிப்போ அப்படின்னு உதறி தள்ளிடுவோம், காலால எட்டி உதப்போம். அது தண்ணியா இருந்தா கூட, தண்ணி எதையுமே எந்த பொருளையுமே காலால உதைக்கிறதுங்கிறது மகா தப்பு. இவர் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் அவரை அதை கொண்டு போய் இந்தா முனிவரே இந்தாங்கோ அப்படிங்கிறார். இத கண்காணிக்க தேவேந்திரனோட அவரும் கூட வரார், வேற ஒரு வேஷத்துல கிருஷ்ணனும். இத கொண்டு போய் அவர் வாங்கிக்க உடனே அதை மேலுங்கீழும் பார்க்கிறார், கொண்டு வந்த ஆளையும் பார்க்கிறார், பாத்திரத்தையும் பார்க்கிறார். எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தரா நடக்கிறார். எனக்கு இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு. கூட இருந்த கிருஷ்ணனோ வேற ஒரு மாறு வேஷத்துல போயின்னு இருக்கார். அப்பவும் அவர் இண்டிகேட் பண்றார், உதாசீனப்படுத்தாத, எடுத்துக்கோ, உனக்கானது அது அப்படின்ற. இல்ல எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுறாரு அந்த முனிவர்.
முனிவர் போயிட்டார். சரி, இன்னொரு இடத்துக்கு போறார். அங்கேயும் போய் ஒரு தாகம் இருக்கு. சரி, இந்த தடவை கிருஷ்ணனை கேட்க வேண்டாம், போன தடவை கேட்டு நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டா வேண்டாம் அப்படின்னுட்டு அவர் போறார். இப்படி போயிட்டே இருக்கும்போது கிருஷ்ணனை மீட் பண்றார் ஒரு இடத்துல. கிருஷ்ணா எப்படி இருக்க? சிரிச்சுண்டே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர். நீ எப்படி இருக்க அப்படிங்கிறார் கிருஷ்ணரா. நல்லா இருக்கேன், போயின்னு இருக்க அப்படின்னு. சரி, இதுக்கு முன்னாடி நான் உனக்கு தேவாமிர்தம் கொடுத்து அனுப்பிச்சேனே இந்திரன்ட்ட, நீ அதை வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டிய, அது ஏன் அப்படின்னு கேட்கிறார் கிருஷ்ணன். தேவாமிர்தம் கொடுத்தியா, அதை நான் வேண்டான்னு சொல்லிட்டேனா அப்படின்னு இவர் ஒரு நிமிஷம் அப்படியே தகைச்சு போறார். இடம் பொருள் ஏவல்னு நாம சொல்லுவோம். அந்த மாதிரி சமயத்துல உன்னோட புத்திய கொண்டு யூஸ் பண்ணணும். நீ என்ன ஒரு தவ சிரேஷ்டர், உனக்கு எந்த ஒரு பேதமும் இருக்கக்கூடாது. ஆனா நீ கொண்டு வந்த ஆளு சரியா இல்ல, அழுக்கா இருக்கு, அதுவா இருக்கு, இதுவா இருக்குன்னு உதாசீனப்படுத்தின, அதுதான் தேவாமிர்தம். தேவாமிர்தத்தை நீ உதறி தள்ளிட்ட அப்படின்னு சொல்றார் கிருஷ்ணன். ஐயையோ, நான் இப்படி உதாசீனப்படுத்திட்டேனே, ஆனா எனக்கு இது வேணும் தான். ஏன்னா நான் வந்து பயிற்சி எடுத்துட்டது மனசுல கட்டுப்பாடு, யார் எது கொடுத்தாலும் எந்த வித்தியாச பேதமும் நான் பார்க்க கூடாது இல்லையா? அதுதானே எனக்கான அழகு. நான் என்ன பண்ணினேன், கொண்டு வந்த ஆள் சரியில்லை, பாத்திரம் சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு உதாசீனப்படுத்திட்டேன். அது என் தப்பு தான். கரெக்ட் தான், நீ செஞ்சது எனக்கு கரெக்ட் தான் அப்படின்னு நல்ல வேளை அதுக்கான மனசு பக்குவம் அடைஞ்சிருந்தது உத்தங்க முனிவருக்கு. இவர் யாருக்கு எப்படி எதை எங்க கொடுத்து வச்சிருக்கணுமோ அது அங்க அப்படிதான் கொடுத்து வச்சிருக்கோம். அவர் அப்படியே சொல்லிண்டே அடுத்த வேலைக்கு போறார். அப்போ சொல்றார் கிருஷ்ணன், இதுக்குதான் சொல்றது யாரையும் உதாசீனப்படுத்தாம இருக்கணும், பேதம் இல்லாம இருக்கணும். இவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சின்னவன் பெரியவன் பணக்காரன் ஏழை அப்படின்னு எதுவுமே இல்லாம இருக்கணும். அந்த எப்பேற்பட்ட சிரேஷ்டரவர் உத்தங்க முனிவர், அந்த தவச்சீலனவர், அவருக்காக தான் இத அப்படி பண்ணினேன், தேவாமிர்தத்தை கொடுத்து அனுப்பிச்சினேன். அவருக்கு அதுக்கான பவர், அதை அனுபவிக்கக்கூடிய பலன் இல்லை. அந்த அவருடைய தவ வலிமையால அதை அவர் செய்ய தவறிட்டார். அவர் நினைச்சிருந்தா யார் கொண்டு வந்திருக்கா என்ன கொண்டு வந்திருக்காங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அவர் அலட்சியமா விட்டுட்டார்.
எவ்வளவு பெரிய ஞானியா இருந்தாலும் பேதம் கூடாது. நீ அறிவாளியா இரு, உன்ன மாதிரி மனுஷனே இல்லை, எனக்கு போய் இப்படி நடக்கணுமா அப்படின்னு நீ என்னத்தை சொன்னாலும் சொல்றதுதான் செய்யணும், செய்யறதான் சொல்லணும் இல்லையா? இப்போ நாமளே யாருக்கான ஒருத்தருக்கு நீதி சொல்றோம் அப்படின்னா நீ அந்த கேள்வியில நீ ஒழுங்கா இருக்கியா அப்படின்னு நாம பார்ப்போம். அந்த மாதிரி எதுலேயுமே பேதம் கூடாது. அவர் தேர்ச்சி அடைஞ்சது எல்லாமே வீணா போயிடும். உதங்க முனிவருக்கு அவருக்கு மட்டும் இந்த பாடம் இல்லை, நமக்கும் சேர்த்துதான். இந்த ஜாதி பேதம் முக்கியமா இந்த காலத்துக்கு வேண்டவே வேண்டாம், எதிலையுமே வேண்டாம். பேதம்ங்கிறது இந்த காலத்துக்கு வேண்டாத ஒரு எழுத்து, ஒரு பதம். அந்த பதத்தை நீக்கிட்டு நாம சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். இதே கிருஷ்ணன் நம்ம கிட்ட நேர வந்து நீ சொன்னா நாம முழிச்சுக்கணும். நாம எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. நான் உனக்கானது உன்னை விட்டு போகாது, என்னைக்கும் உனக்கு கிடைக்கணுங்கிறது கதவை தட்டிண்டான்னு வந்து கிடைக்கும். இது அதுக்கான எக்ஸாம்பிள் தான். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.